ஆகாயத்தின் மேலே புயல் வரும் நேரம் மாதா ஒரு அற்புதம் நடக்கிறது. பெரிய மென்மையான மேகங்கள் நகரும்போது சில சமயம் அவை ஒருவருடன் ஒருவர் உரசிக் கொள்கின்றன. அது எப்படி தெரியுமா? நீங்கள் பலூனை உங்கள் தலைமுடியில் உரசினால் முடி நிமிர்ந்து நிற்கும், இல்லையா? அதைப்போல மேகங்கள் உரசும்போது அவை மின்சாரத்தை உருவாக்கத் தொடங்குகிறது. மேகங்களின் உள்ளே மிகச் சிறிய துகள்கள் உற்சாகமாக துள்ளிக்கொண்டு ஓடத் தொடங்குகின்றன. அதிகம், அதிகம், அதிகம். அந்த மின்சார சக்தி பெரிதாகி பெரிதாகி ஒரு பலூன் அதிக காற்றால் நிரம்புவது போல வளர்கிறது. பிறகு அந்த மின்சார சக்தி சூப்பராக அதிகமானதும் பூம்! மின்னல் கோடு வானத்தை வெட்டி பாய்கிறது. நீங்கள் பார்க்கும் அந்த பிரகாசமான வெளிச்சம் என்ன தெரியுமா? மேகத்தின் உள்ளே சேர்ந்து கிடந்த மின்சாரத்தை ஒரே சமயத்தில் வெளியேற்றும் சக்தி வெடிப்பு. மின்னல் அசத்தலானது, ஆச்சரியப்படுத்துவது, இயற்கையின் மிக அழகான ஒளிக்காட்சிகளில் ஒன்றாகும். அதனால் அடுத்த முறை நீங்கள் மின்னலை பார்ப்பீர்கள் என்றால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேகங்கள் ஒன்றுடன் ஒன்று உரசிக்கொண்டு மின்சாரம் உருவாக்கின. அது ரொம்ப அதிகமானதும் ஃபிளாஷ், மின்னல் தோன்றியது.